இந்த கிரகணம் ஒரு சில இடங்கள்ல மட்டுமே தெரியும். இந்த நிலையில சூரிய கிரகணம் எப்படி ஏற்படுது, எந்த நேரத்துல இது நிகழும், இந்த கிரகணம் இந்தியாவில தெரியுமா அப்படிங்கறத குறித்து தான் நம்ம அந்த தகவலை தான் நம்ம பார்க்க போறோம். இதை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஏன்னா முக்கியமான விஷயங்களை நான் சொல்ல போறேன். இந்த நேரத்துல, இந்த கிரகண நேரத்துல பாபாவுக்கு நம்ம என்ன செய்யணும் அதையும் நம்ம பார்க்க போறோம். இந்த வருஷத்தினுடைய முதல் கிரகணம் இது. இந்த நிகழ்ச்சி வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதி நடக்க இருக்கிறது. இந்த சூரிய கிரகணமானது இந்தியாவுடைய நேரப்படி மதியம் சரியா மிகச்சரியா 2:20 மணி முதல் சாயங்காலம் 6:13 வரை இது நீடிச்சிருக்கும். மேலும் இது சாயங்காலத்துல 5:20 மணி 23 மணி அளவுல அதிகமாக கூட இருக்கும் சில நேரங்கள்ல. இந்த கிரகணமானது ஆசியாவில சில பகுதிகளில், பிறகு ஆப்பிரிக்காவில, ஐரோப்பாவிலேயே அட்லாண்டிக் பெருங்கடல்ல, ஆர்டிக் பெருங்கடல்ல, அதையும் தாண்டி வட அமெரிக்கா, அதுக்கப்புறம் தென் அமெரிக்கா, அதுல இருந்து சூரிய கிரகணம் அங்கெல்லாம் தெரியும். அது மட்டும் இல்லாம வட அமெரிக்காவில இந்த சூரிய உதயத்தின் போது இந்த கிரகணம் நிகழும். அதனால சிறந்த பார்வை அனுபவத்தை அந்த இடத்துல பெறலாம். இந்த கிரகணத்தின் போது நாம செய்ய வேண்டியது என்ன, செய்யக்கூடாதது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம்.
முழு பதிவை பார்ப்பதற்கு கீழே உள்ள ப்ளே பட்டனை கிளிக் செய்யவும்.